வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உனது வாட்டமான முகத்தையும் ஒளி இழந்த கண்களையும் நான் இன்று கண்டேன். உன் மன பாரத்தை உன் கண்களின் வழியே உணர்ந்தேன். உன்னோடு ஒன்றை பேச வேண்டும், உன்னோடு சற்று பகிர வேண்டும், உன்னோடு சற்று தனிமையில் உரையாட வேண்டும். உனக்கான பாரம் குறைய மா மருந்தொன்றை தர வேண்டும். இந்த தகப்பனின் வார்த்தைகளை கேட்டு வா கண்மணி. இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் உன் மனதில் நீ சேகரித்து கொண்டு இருக்கிறாய். எது ஒன்றையும் தவறவிடாமல், எது ஒன்றையும் சிதறவிடாமல் பக்குவமாக சேகரித்து கொண்டிருக்கின்றாய். அவை எல்லாவற்றையும் நான் இன்று தானமாக பெறவே வந்திருக்கின்றேன். ஆம் பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் எல்லாவற்றையும் என் காலடியில் கொட்டிவிடு. உன்னையே நீ கொட்டிவிடு. உன் உணர்வுகளை என் பாதத்தில் கொட்டு. உன் ஏக்கத்தை, உன் எதிர்பார்ப்பை, உன் எதிர்ப்பையுமே கூட என்னிடம் கொட்டு. உன் எண்ணங்கள் எல்லாவற்றையும், நீ வேண்டுவதையும் நீ வேண்டாதவற்றையும் என்னிடம் கொடுத்துவிடு. நேரில் இருப்பதை விட உன் நினைவுகளாய் சேகரித்து வைத்திருக்கிறாயே, அத்தனையையும் என்னிடம் கொட்டிவிடு. கொட்ட வேண்டிய எல்லாவற்றையும் என் பாதங்களில் கொட்டிவிடு. பெற்றவன் அதற்குரிய காரியத்தை செய்து கொடுப்பேன். நீ கொட்டிய எதையும் திரும்பி கூட பார்க்காதே. அவ்வாறு நீ பார்த்தால் மீண்டு வந்து ஒட்டி கொள்ளும் குப்பைகள் அது. சுமைகளற்று சுகமாக இரு. மீண்டும் உன் மனம் புதியவற்றை சேகரிக்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் சேகரித்து வைப்பதே உன் மனதின் வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அதிலும் தவறில்லை பிள்ளையே. புதிதாக வருபவற்றையும் உன் மனதில் சேகரித்து வைத்துக்கொள். ஆனால் அதையும் ஒரு நாள் என் பாதத்தில் வந்து கொட்டிவிடு. நீ என்றென்றும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் என்னிடம் கொட்டிவிடு. உன் மனதிலேயே வைத்து கொண்டு அவ்வப்போது அதனை கிண்டி கிளறி பார்த்து கொண்டே அவ்வாறு கிளறி விட்டு விட்டு அது நாறுகிறது. அதன் நாற்றம் வழியே எழும் உணர்வுகளான கோபம், வெறுப்பு, தாகம், துக்கம் போன்ற எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு இன்பமாய் ஆனந்தமாயிரு. நான் உன்னிடம் எப்பொழுதும் என் மீது பன்னீரை கொட்டு, சந்தனத்தை கொட்டு, பாலை கொட்டு என்று கேட்டதே இல்லையே. அவ்வாறு நீ என் மீது பன்னீரையும் பாலையும் கொட்டி இருந்தாலுமே கூட உன் மனதிலுள்ள குப்பைகளோடே குப்பைகளை சுமந்து கொண்டு எதை கொட்டினாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. முதலில் உன் மனபாரத்தை இறக்கிவிடு. மனதை சுத்தமாகவும் தூய்மையாகவும் சுமைகளற்றும் வைத்துக்கொள். அதன் பின்னரே நீ எனக்கு செய்யும் எந்த ஆராதனையையும் நான் ஏற்றுக்கொள்வேன். என் மீது கொட்டும் உன் சுமைகளை எல்லாம் நான் என்ன செய்வேன் என்று கேட்கிறாயா? இதோ என் முன் எரியும் துனியில் எரிக்கப்பட்டுவிடும். அதோடு அதன் கெடு பலன்களும் சாம்பலாகிவிடும். இனி நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வாய். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.